வணக்கம் நண்பா. நல்லவனாக வாழலாம், ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. நீ செய்யும் செயல்களை வைத்தே இந்த உலகம் உங்களை எடை போடுகிறது, நீங்கள் சொல்வதை வைத்து கிடையாது. எனவே நல்லதையே செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். ஒரு மரத்தை வெட்ட வேண்டுமென்றால் அதை வெட்ட உதவும் கோடரி கூர்மையாக இருக்க வேண்டும். வழுங்கிப்போன கோடரியை வைத்து கொண்டு மரத்தை வெட்ட முடியாது. வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் உனது அறிவை கூர்மைப்படுத்த வேண்டும். அது நிறைய புத்தகங்களை படிப்பதன் மூலமே உங்களுக்கு கிடைக்கிறது. பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் சரித்திரம் நமது பெயர் சொல்லும் அளவுக்கு உயர்ந்து காட்ட வேண்டும். ஒரு பொய்யை மறைப்பதற்கு ஆயிரம் பொய் கூற வேண்டும். ஆனால் உண்மைக்கு அப்படி கிடையாது. பொய் வெகு நாட்கள் நீடிக்காது, உண்மை வெளிவந்தே தீரும். கோபப்படுபவனை விட அமைதியாக இருப்பதற்கே அதிகம் துணிவும் மன உறுதியும் தேவைப்படுகிறது. பொறுமை பல பிரச்சனைகளிடமிருந்து உங்களை காக்கிறது. உன்னை இந்த உலகத்தில் யாரும் நம்பவில்லை என்றாலும் கவலைப்படாமல் உன் மீது நீ முழு நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும். உன் நம்பிக்கையும் முயற்சியும் இணைந்து உனக்கு மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரும். பிறர் கூறும் விஷயங்களையும் அறிவுரைகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சில சமயங்களில் அது தவறாகவும் இருக்கக்கூடும். பிறர் கூறும் விஷயங்களை உங்கள் அறிவால் ஆராய்ந்து உங்கள் அறிவுக்கு சரி என்று பட்ட பின்பே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். வெற்றி என்பது அனைவருக்கும் கிடைத்து விடுவது இல்லை. ஆனால் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் போராடும் மனிதர்களுக்கு வெற்றி கிடைக்காமலும் போனதில்லை. உங்கள் மேல் நம்பிக்கையின்மையே உண்மையான தோல்வி. கிளைகள் உடைவதால் பறவைகளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பறவைகள் நம்புவது கிளைகளை அல்ல, தனது சிறகுகளை. கிளைகள் உடைந்தாலும் பறந்து சென்றுவிடும் பறவை தன் சிறகுகளை பயன்படுத்தி. நீயும் அடுத்தவர்கள் மீது வைக்கும் நம்பிக்கையை உன் மீது வைத்துப்பார், அது உன்னை காப்பாற்றும். நீங்கள் முழு ஈடுபாடுடன் செய்யும் எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு பலனளிக்காமல் போகாது. நீங்கள் செய்யும் வேலையை ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் ஈடுபாடுடனும் செய்து வந்தால் அதில் நீங்கள் வெற்றி அடைவதை எவராலும் தடுக்க முடியாது. உனது இரு கைகளுக்கும் வலிமை சேர்ப்பது உனது நம்பிக்கைதான். உன் மீது நீ நம்பிக்கை வைத்தால் பிறர் கைகளை எதிர்பார்க்காமல் உனது வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம். வெற்றி என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். நம்பிக்கையுடன் முயற்சி செய்யும், எத்தனை முறை தோற்றாலும் விடாமுயற்சி செய்யும் மனிதர்கள் அனைவருக்கும் வெற்றி கிடைத்தே தீரும். மனதில் நினைப்பதையெல்லாம் அடைந்திட வேண்டும் என்று நினைத்தால் அது உனக்கு ஏமாற்றத்தையே தரும். நினைக்கும் அனைத்தையும் அடைய நினைக்காமல் உனக்கு உண்மை தேவை என்ன என்பதை ஆராய்ந்து அதை இலக்காக மாற்றி அதற்காக நம்பிக்கையுடன் உழைத்தால் அதை அடையலாம். வெற்றி அதிர்ஷ்டத்தால் வருவதில்லை, உழைப்பினால் வருவது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு புத்தகம். நாம் அவர்களுடன் பழகும் போதுதான் அவர்களிடம் இருந்து பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். நல்லவர்களிடம் நல்லதையும் தீயவர்களிடம் தீயதையும் கற்றுக்கொள்கிறோம். நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் நமது வாழ்க்கையில் பெரிதாய் பாதிக்கிறார்கள். எனவே நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் பழகுங்கள். அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது.
ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழவிடாது, அனுபவம் வீழ விடாது. எனவே ஆணவத்தை விடுத்து அனுபவத்தை சேகரிக்க தொடங்குங்கள். வாழ்க்கை சிறப்பாக மாறும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் எல்லாவற்றிற்கும் குறை கூறும் மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. அப்பொழுதுதான் உன் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்த முடியும். வாழ்க்கையானது எவ்வளவு வலிகளை தந்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலைப்படாமல் இனி வருவதை எண்ணி வலிகளை மறந்து வாழப் பழகு. பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலையின்றி தனக்கு பிடித்ததை செய்பவனே நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறான். மற்றவர்களை பார்த்து நீ அவர் போல் வாழ நினைத்தால் உன் போல் யார் வாழ்வார்கள்? நீ நீயாகவே இரு. உன் தனித்துவத்தை என்றும் இழக்காதே. சாதிக்க வேண்டும் என்னும் எண்ணம் உங்கள் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் போதும். எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் விடாமுயற்சியின் மூலம் அதை சாதித்துக் காட்டுவாய். இரண்டு முகம் கொண்டவர்களை நம்பாதீர்கள். ஏனெனில் எந்த முகம் உண்மையானது என்பதை உன்னால் அறிய முடியாது. வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்விகளே வெற்றிக்கு படிக்கட்டுகளாக அமைகிறது. எனவே தோல்வி வெற்றியின் ஒரு அங்கம்தான். வழிபாடுகளால் மட்டும் நாம் நம் வாழ்க்கையை மாற்றிவிட முடியாது. நல்ல எண்ணமும் சொற்களுமே நல்வாழ்க்கையை கொடுக்கிறது. அமைதியே மாபெரும் செல்வம். அமைதியாக வாழ்பவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை அமைகிறது. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.